விளம்பர திமுக அரசின் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி பல ஆண்டுகளாக மின்சாரமின்றி இருளில் மறைந்துள்ளது நந்தவனம் கிராம மக்களின் வாழ்க்கை முறை. அடிப்படை வசதிகளை செய்து தங்கள் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் இப்போது பார்க்கலாம்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட திருப்பராய்த்துறை கிராமத்தில் நெடுஞ்சாலையை விரிவாக்குவதாக கூறி நான்கு தலைமுறைகளாக வசித்து வந்த நூற்று முப்பத்து நான்கு குடும்பத்தினரை ஆட்சியாளர்கள் அளித்த உத்தரவாதத்தின் பேரில் தாருகாவனேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான நந்தவன பகுதியில் குடியமர்த்தப்பட்டதுடன் அவர்களுக்கான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படும் என உறுதியளித்திருந்தனர். திமுக அமைச்சர் கே என் நேரு மற்றும் திமுக அரசின் உறுதிமொழிகளை நம்பி குடிபெயர்ந்த மக்களுக்கு நாட்கள் செல்ல செல்லத்தான் தாங்கள் ஏமாற்றப்பட்டது தெரிய வந்தது. திருப்பராய்த்துறை அருகே நந்தவனம் பகுதியில் குடிபெயர்ந்து பதினான்கு ஆண்டுகள் கடந்த நிலையில் காலப்போக்கில் ஆட்சியாளர்களை நம்பி பலனில்லாமல் பலரும் வேறு இடங்களுக்கு சென்று விட்டதுடன் தற்போது இங்கு வசிக்கும் ஐம்பத்தைந்து குடும்பங்களுக்கு குடிநீர், மின்சாரம், கழிப்பிடம், சாலை உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் நிறைவேற்றி தராமல் விளம்பர திமுக அரசு வஞ்சித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
கரண்ட் இல்லாமல் எவ்வளோ நாளாக பதினாறு பதினேழு வருஷமாக இருக்கிறோம். எங்களுக்கு எந்த வசதியுமே தேடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் எவ்வளவோ மனு கொடுத்து பார்த்துட்டோம், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம். ஒரு சௌரியமும் செய்ய மாட்டேங்கிறாங்க. முத தண்ணி குடிக்க தண்ணி கிடைக்க மாட்டேங்குது.
பகல் பொழுது வரை வெளியே சுற்றித் திரியும் மக்கள் அந்தி பொழுது சாய்ந்தவுடன் வீட்டிற்குள் அடங்கிவிடுகின்றனர். இந்த குடியிருப்பு வாசிகளுக்கு இந்து சமய அறநிலையத்துறை மூலம் அடிமனை ரசீது வழங்கவும், ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்தின் மூலம் இந்த குடியிருப்பு பகுதியில் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றவும் ஆட்சியர், அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் என அனைவரையும் இதுநாள் வரை அலைந்து திரிந்து மனு அளித்தும் ஏமாற்றமே மிஞ்சியதாக குடியிருப்பு வாசிகள் தங்கள் வேதனையை பகிர்ந்துள்ளனர்.
வீடுகள் அகல அகற்றும் போது என்ன வச்சுன்னா கேட்டால் எங்களுக்கு இங்கே வீடு கொடுத்தாங்க. அப்போ இருந்த கே என் நேரு அவர்களும் ச தொட்டியம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகரன் அவர்களும் அறிவுறுத்தலின் பேரில் வந்து மக்களுக்கு ரெண்டு ரெண்டு சென்ட் வீடு கொடுத்தாங்க சார். நாங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பதினான்கு வருஷம் ஆச்சு. பதினான்கு வருஷமாக பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகளான கழிவறை வசதி, மின்சார வசதி, ரோடு போன்ற எந்த ஒரு அடிப்படை வசதியுமே கிடையாது. முக்கியமாக குடிநீர், எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாமல் பதினான்கு வருஷமாக இருந்து வரோம். இதை வந்து மக்களுக்கு வந்து ரசீது போட்டு கொடுங்க அப்படிங்கும்போது நிர்வாகம், கோயில் நிர்வாகம் வந்து ச எங்களுக்கு ரசீது போட்டு கொடுக்க அது தயாராக இல்லை. அரசாங்கம் வந்து எது பெனிஃபிட்டு அப்படின்னு பார்த்து வந்து எங்களுக்கு அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும்.
நந்தவனம் நிலம் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அடிமனை ரசீது வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டும் அடிமனை வாடகை நிர்ணயம் செய்தும் இந்து சமய அறநிலையத்துறையும் திருப்பராய்த்துறை தாருகாவனேஸ்வரர் ஆலய செயல் அலுவலர் நீதிமன்ற உத்தரவை காற்றில் பறக்கவிட்டு அலட்சிய போக்கை கையாள்வதாக நந்தவனம் பகுதி குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இங்கே படிப்பு வசதி, தண்ணி வசதி, கழிவடை வசதி எதுவுமே கிடையாது. நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். முந்தா நாள் கூட நான் புனையல் போட்டுக்கிட்டு இருந்துச்சு பாம்பு கருநாகம்.
நாங்கள் எப்படி தான் இருக்கிறதுனே எங்களுக்கு தெரியலை.
அடிப்படை வசதிகளின்றி பாம்புகள் மற்றும் விஷ ஜந்துக்கள் மத்தியிலும் வாழ்ந்து வருவதாகவும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் கல்வி கற்கவும் வசதியில்லாத நிலை உள்ளதாகவும் குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தேர்தலின் போது வாக்கு வங்கிகளாக தங்களை பயன்படுத்திய திமுகவினர் தேர்தல் முடிந்த பின்னர் தங்களை வந்து பார்க்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆட்சியாளர்களின் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி இங்கு குடிவந்து தனது மனைவியை இழந்ததுதான் மிச்சம் என்று மனவேதனையை பகிர்ந்திருக்கிறார் முதியவர் ராதாகிருஷ்ணன்.
அந்த ஆனால் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலையும் இன்ன வரலையும் அங்கே வந்து மழை தண்ணி சார். மழை பெஞ்சுனா முக்கால் அடிக்கு தண்ணி நிற்கும். கொசு, பாம்பு தொல்லை, கரண்ட் வசதி இல்லை. ஒரு நல்லது கெட்டதுக்கு எங்கேயும் போக முடியாது. என்னோடய மனைவி கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலமாக படுத்த படுக்கையாக நோய்வாய்ப்பட்டு கரண்ட் இல்லாத வசதி இல்லாமல் இறந்துட்டாங்க.
இவர்களின் நிலைக்கு காரணமாக அமைந்த விளம்பர திமுக அரசு என்ன செய்ய போகிறது? கடந்த பதினான்கு ஆண்டுகளாக இருளில் இரண்டர கலந்துவிட்ட இவர்களது வாழ்வில் விளம்பர திமுக அரசு ஒளியேற்ற வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமாருடன் செய்தியாளர் இளவரசன்.